உடல் கட்டு மந்திரம். உடல் கட்டு மந்திரத்தை பற்றி பார்ப்போம். இப்போ உடலை கட்டு எப்போல்லாம் போடணும், ஏன் போடணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வெளியே போகிறீங்கன்னா நீங்கள் உடல் கட்டு போட்டு தான் போகணும். நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருந்தாலும் சரி, ஒரு சாமியாராக இருந்தாலும் சரி. ஏன்னா நீங்கள் மாந்திரிகம் பண்ண வந்து எதிரி மந்திரவாதி உங்களை வந்து கட்ட தான் பார்ப்பான். தொழில் போட்டியாக உங்களை கட்ட தான் பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் வெளியே போகும்போது உடல் கட்டு போட்டுட்டு தான் போகணும். நீங்கள் பேய் விட்டாலும் சரி உடல் கட்டு தான் போடணும். நீங்கள் பேய் விரட்டி விட்டுட்டு அப்புறமா நீங்கள் அடுத்த நாளைக்கு காலையிலையுமே உடல் கட்டு போட்டு தான் ஆகணும். இல்லைன்னா நீங்கள் விரட்டின பேயே உங்களுக்கு வந்து சேட்டையை கொடுக்கும். அதனால் சொல்கிறேன், நைட்டு தூங்கும் போது உடல் கட்டு போட்டு தூங்குனா மோகினி தொல்லையே இருக்காது, மோகினியே வராது. கெட்ட கனவுலாம் வரும். மோகினி சேட்டை வந்துச்சுன்னா நீங்கள் உடல் கட்டு போட்டுட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இப்போ உடல் கட்டு போட்டுட்டு அதை அவுக்கணும் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. விபூதி எடுக்கிறீங்க, உடல் கட்டு போடுறீங்க, அடுத்த நாள் காலையில் குளிக்கிறீங்க, அது கட்டு உடஞ்சிரும். மறுபடியும் நீங்கள் கட்டு போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் அது மோகினி கோளாறுலாம் வராது, பேய் பிசாசுலாம் வராது. நீ யாருக்கு பேய் விரட்டு போடுறீங்கன்னா உடல் கட்டு போட்டு தான் பேயை விரட்டணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யாருமே சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நிறைய மந்திரத்தெலாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே புக்கில் உள்ள மந்திரம்தான். நான் போடுற மந்திரம் எல்லாமே ஓலைச்சுவடியில் உள்ள மந்திரம். எந்த புக்காக இருந்தாலும் தேடி பாருங்கள், நான் போடுற மந்திரம் அந்த புக்கிலவே இருக்காது. எல்லாமே என்கிட்ட இருக்க ஓலைச்சுவடியில் மந்திரத்தை நான் போடுறேன். எல்லாமே நூறு சதவீதம் வேலை செய்யும். இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு ஆயிரத்தி எட்டு தரம் ஒரு போடுங்க, ஒரு ஆயிரத்தெட்டு தரம் ஒரு போடுங்க. ஒரு போட்டதுக்கப்புறம் பிரயோகம் பண்ணால் தான் அது நல்லா வேலை செய்யும். எந்த அளவுக்கு உரு போடுறீங்களோ அந்த அளவுக்கு மந்திரம் வேலை செய்யும். எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ உரு ஏற்றுறீங்களோ அவ்வளோதுக்குள்ளே வேலை செய்யும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா மந்திரமும்.